திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள். வடக்கு பொய்கை நல்லூர் கோரக்கர். தங்க மேற்கூரை வேயப்பட்ட ஒரே ஜீவசமாதி. கோரக்கரை தரிசித்தால் கோடி நன்மை. வடக்கு பொய்கை நல்லூர் கோரக்கரின் அற்புதங்கள். மற்ற சித்தர்களைக் காட்டிலும் கோரக்கரைப் பற்றி நாம் எவ்வளவு பேசினாலும் தீரவே தீராது. ஏனென்றால் கோரக்கர் அத்தனை புத்தகங்களை எழுதி வைத்திருக்கிறார். அவரது வரலாற்றைக் கூட அவர்தான் எழுதியிருக்கிறார். மற்ற சித்தர்களைப் பற்றியும் அவரது புத்தகங்களில் காண முடிகிறது. கோரக்கர் siddhar மச்சமுனியின் அருளால் பிறந்தவர் என்கிறார்கள். அதேபோல் மனிதக் கருவில் தோன்றியவரும் அல்லர். இந்த உலகத்தில் தோன்றும் போதே 10 வயது சிறுவனாகவே அவதரித்தார் என பாடல்கள் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது.
இவருடைய பிரசித்தி பெற்ற வாழ்க்கை குறிப்புகள் என்று சொன்னால், இவர் மனித கருவில் தோன்றியவர் அல்ல என்பது ஒரு வரலாற்று செய்தி உண்டு. அவர் 10 வயது பாலகனாக அவர் தோன்றியவர். அவருடைய குரு, கோரக்கருடைய குரு மச்சேந்திர முனிவர் சதுரகிரி மலைக்கு பக்கத்திலே சம்பல்பட்டிங்கிற கிராமத்திற்கு அவர் சென்று ஒரு குடும்பத்திலிருந்து ஒரு அம்மையார் பிச்சை போடும் பொழுது வாடிய முகத்துடன் பிச்சையிட்டார். ஏன் வாடிய முகத்தோடு இருக்கிறாய் என்று கேட்டார். அப்பொழுது, ஐயா எனக்கு குழந்தை வரம் இல்லை என்று கூறினார். அப்படியா என்று திருநீரை எடுத்து அவருடைய கையில் கொடுத்தார். அங்குள்ள பெண்கள், ஐயா சாமியார் கொடுக்கும் திருநீரெல்லாம் நீ வந்து பூசக்கூடாது, அது ஏதாச்சும் நமக்கு செஞ்சிடும், அதை தூக்கி எறிஞ்சிடு அப்படி என்று சொல்லிவிட்டார்கள். உடனே அந்த அம்மையார் அந்த திருநீறு பொட்டணத்தை தன்னுடைய அடுப்பில் போட்டுவிட்டார். அடுப்பில் போட்டு சமைத்திருக்கிறார். சமைத்த பிறகு அந்த சாம்பலை அடுத்த நாள் காலையிலே சாம்பல் சாம்பல் மேட்டில் கொண்டு போய் அந்த சாம்பலை கொட்டிவிட்டார்.
திருநீரால் உருவாக்கப்பட்ட குழந்தையை காண்பதற்காக சில காலம் கழித்து மச்சமுனி மீண்டும் அப்பெண் வீட்டுக்குச் சென்றபோது அப்பெண் நடந்தவற்றை விளக்கவும் உடனடியாக மச்சமுனி அந்த திருநீர் விழுந்த இடத்திற்குச் சென்று கோரக்கனே வா என்று அழைக்க மறுகணம் கோரைப்புற்களுக்கு இடையே சாம்பலில் இருந்து எழும் பீனிக்ஸ் பறவை போல எழுந்து வந்தாராம்.
கோரக்கா நீ எழுந்து வா அப்படி என்று 10 வருடங்களுக்கு பிறகு அந்த சாம்பல் மேட்டை நோக்கி கூப்பிட்டார். உடனே கோரக்கர் எழுந்து வந்து குருவே என்று அவரை தழுவி கொண்டார். இப்பொழுது அப்படித்தான் கோரக்கனுடைய வாழ்க்கை குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர் கருவில் மனித உருவம் மாறி ஒரு தோன்றியவர் அல்ல, இவர் 10 வயசு பாலகனாகத்தான் இந்த உலகத்துக்கு வந்துள்ளார் என்பது இவருடைய வரலாற்று செய்தி.
கோரக்கரும் போகரும் ஒரே காலகட்டத்தில் வாழ்ந்திருக்கிறார்கள். இருவரும் சேர்ந்துதான் பழனியில் உள்ள முருகப்பெருமானின் சிலையை வடித்தார்கள் என்ற தகவலும் இருக்கிறது.
இவர்கள் கோரக்கரும் போகரும் பழனிக்கு சென்று நவபாஷண தண்டாயுதபாணி சிலையை 9 மூலிகைகளை கொண்டு நிறுவியுள்ளார்கள். பிறகு அங்கே அந்த சிலையை நிறுவிவிட்டு சிதம்பரத்திற்கு சென்று சிதம்பர ரகசியம் என்ற ஒன்றை நடராஜ பெருமான் வலது பக்கத்திலே நிறுவிவிட்டு இங்கு வடக்கு பொய்கை நல்லூருக்கு இருவரும் சேர்ந்து வந்து கோரக்கரை இங்கு தங்க சொல்லிவிட்டு போகர் சீனாவுக்கு சென்று விட்டார்.
வடக்கு பொய்கை நல்லூரில் இருக்கும் கோரக்கர் சித்தருக்கு ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரத்தில் குரு பூஜை நிகழ்வானது வெகு சிறப்பாக நடத்தப்படுகிறது. ஆனால் கோரக்கருக்கு இங்கு மட்டும் இல்லாமல் வேறு இடங்களிலும் ஆலயங்கள் இருக்கின்றன. பேரூர், புதுச்சேரி, கன்னியாகுமரி உள்ளிட்ட இடங்களிலும் இருப்பதாக கூறுகிறார்கள். கர்நாடகாவில் இருக்கும் பத்மாசுரன் மலை, வட இந்தியாவில் கோரக்பூர் ஆகிய இடங்களிலும் கோரக்கர் ஜீவசமாதியானதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
அவர்கள் வந்து ஒரே இடத்தில் இருக்க மாட்டார்கள், நினைத்தால் இன்னொரு இடத்துல போய் ஜீவசமாதியை அடைவார்கள். அதே மாதிரி பல இடங்களில் கோரக்கர் சமாதியை அடைந்துள்ளார். இருந்தாலும் இந்த இடத்தில் நிலைத்திருப்பதாக மக்களும் அவர் நம்புகிறார்கள். அவருடைய வரங்களையும் அவருடைய வளர்ச்சியும் நாங்கள் பார்க்கும் பொழுது அவருக்கு உள்ள சக்தியை கொண்டு தான் அவர் தன்னுடைய புகழை வளர்த்து கொள்கிறார் என்பது எங்களுடைய ஊர் மக்களுடைய நம்பிக்கை.
வடக்கு பொய்கை நல்லூரில் இருக்கும் கோரக்கரின் ஜீவசமாதி பீடம் அவ்வூரின் இதயப் பகுதியாக அமைந்துள்ளது. பீடத்தின் முன் அழகிய பெரிய அர்த்த மண்டபம் உள்ளது. கருவறையின் மேற்கூரை தங்கமுலாம் பூசப்பட்டு தகதகவென மின்னிக் கொண்டிருந்தது. எப்போதும் நறுமணம் கமழும் புதிய பூக்களால் சூழப்பட்டிருக்கும் சித்தர் கோரக்கரின் ஜீவசமாதி பீடலிங்கத்தின் முன் கண்மூடி சில நிமிடங்கள் தியானிக்கும் போதே உடலும் மனமும் மிக லேசாவதை உணர முடியும். கோரக்கர் குருபக்திக்கு எடுத்துக்காட்டாய் விளங்கியவர்.
மச்சமுனியின் குழந்தை மலம் கழித்தபோது குழந்தையை அலசிவா என்று கூறியிருக்கிறார். இதையடுத்து குழந்தையின் வயிற்றைக் கிழித்து குடலை அலசியதாக கூறுகிறார்கள். பின்னர் குழந்தையை கோரக்கரே உயிர்ப்பித்ததாகவும் வரலாறு கூறுகிறது. இன்னொரு முறை மச்ச முனிவர் தன்னிடம் இருந்த தங்கக்கட்டி ஒன்றை கள்வர்கள் களவாடி விடுவார்களோ என்று பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார். அந்த கல்லை கருங்கல்லாக மாற்றிய கோரக்கர் மீண்டும் கருங்கல் மீது சிறுநீர் கழித்தபோது அது தங்கக்கல்லானதாகவும் கூறுகிறார்கள். வடக்கு பொய்கை நல்லூரில் கோரக்கர் ஆலயத்திற்கு ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து செல்கிறார்கள். ஒருமுறை வந்து செல்லும் மக்கள் கூட எதிர்பாராத மாற்றங்களை சந்தித்து வளர்ச்சியை அடைந்திருக்கிறார்கள். கோரக்கர் siddhar தன்னைத்தானே இங்கே வெளிப்படுத்திக் கொள்வதால்தான் இத்தனை பேர் இங்கே வருவதாக கூறுகிறார் ஆலய நிர்வாகிகளுள் ஒருவரான கிருஷ்ணன்.
நாங்கள் ஒன்றும் ஐயாவுக்கு உதவி செய்யவில்லை. ஐயா தானாகவே தன்னை வந்து விருத்தி செய்து கொள்கிறார். இப்பொழுது 2004 என்று கருதுகிறேன், சுனாமி வந்தது இந்த ஏரியாவுக்கு. பல ஆயிரக்கணக்கான மக்கள் அழிந்தார்கள். இந்த கிராமத்துக்கு அருகாமையிலும் தண்ணீர் வந்தது. இருந்தாலும் இந்த ஊர் மக்களில் ஒரு மக்கள் கூட அழிவை பெறவில்லை, யாரும் இறக்கவில்லை. அதுதான் ஐயாவுடைய அருள் பாதுகாப்பு.
கோரக்கர் தனது குருவின் அருளால் அழியாத உடலை பெற்றிருந்தார். தனது உடல் அழியாது என்ற இருமாப்பும் அவரிடம் இருந்தது. ஒருமுறை அல்லம் தேவர் என்ற மாமுனியை சந்தித்து இது பற்றி அவர் கர்வத்தோடு பேசியபோது, அழியும் உடலுக்கு காயசித்தியா என்று கேட்டு அழியாத ஆன்மாவைப் பற்றி சிந்திக்கும்படி அவரே வழிகாட்டியதாகவும் சொல்கிறார்கள். போதைப் பொருளான கஞ்சாவை கோரக்கர்தான் உருவாக்கினார் என்றும் ஒரு கருத்து இருக்கிறது. கோரக்கர் siddhar ஆலயத்துக்கு வரும் ஏராளமான முதியவர்கள் இங்கேயே தங்கிவிடுவதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அவர்களை ஆலய நிர்வாகமே மிகுந்த கவனத்துடன் பராமரித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நீங்கள் திண்ணையிலேயே பார்த்திருப்பீர்கள். அப்போ ஒரு 70-80 அடியார்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பல வருடங்களாக இங்கே இருக்கிறார்கள். எல்லாம் 80 வயசு 90 வயசு வயது உள்ள அடியார்கள் இங்கே இருக்கிறார்கள். நாங்கள் 3 வேளையும் அன்னத்தை கொடுத்து, அவர்களுக்கு உடையும் கொடுத்து, தங்குவதற்கு இடமும் கொடுத்து, வைத்தியங்கள் தேவைப்பட்டால் அவர்களை ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி, அப்படியே இங்கு இறந்து விட்டாலும் நாங்கள் எங்களுடைய ஆசிரமத்தினுடைய செலவில் நாங்கள் அடக்கம் செய்வது இன்றும் தொன்று தொற்று நடந்து கொண்டு வருகிறது.
வடக்கு பொய்கைநல்லூர் கோரக்கர் siddhar ஆசிரமத்தில் 3 வேளையும் அன்னதானம் நடைபெற்று வருகிறது. கோரக்கர் ஆலயத்தில் நடைபெறும் மிக சிறப்பான செயல் என்று அவர்கள் கருதுவதும் இந்த அன்னதானத்தை தான். மக்கள் பசியை நீக்குவதே பிரதான நோக்கமாக வைத்திருக்கிறார்கள். இங்கு அன்னதானம் வழங்கும் செயலுக்கு ஒரு நீண்ட வரலாறும் இருக்கிறது. அதாவது இரவு 7 மணி அளவில் ஆசிரமத்தின் தலைமை பூசாரி தன் தோளில் ஓர் அன்னக்காவடியை சுமந்தபடி வடக்கு பொய்கை நல்லூரின் வடக்கு மற்றும் தெற்கு வீதிகளில் வலம் வருவார். காவடியின் 2 பக்கங்களிலும் 2 பெரிய பானைகள் உரியில் தொங்கும். பூசாரி அன்னக்காவடி தர்மம் தாயே என வீட்டு வாசலில் நின்றபடி குரல் கொடுப்பார். அங்கு வசிக்கும் எல்லா குடும்பத்தினரும் அன்னக்காவடியில் பக்தி ஸ்ரத்தையுடன் அன்னம் பாலிக்கின்றனர்.
வடலூரிலே ஐயா ராமலிங்க சுவாமிகள் எப்படி இது பசியை அகற்றுவதற்கு ஒரு அடுப்பு, அணை அடுப்பு தேவை என்று உணர்ந்தார்களோ, அதே போன்று இங்கும் 3 வேளையும் அன்னதானம் அளித்து இங்கும் உள்ள அடுப்பு அணையாத அளவுக்கு நாங்கள் பாதுகாத்து ஐயா சுவாமி ராமலிங்க அடிகளாருடைய நோக்கங்களையும் இங்கு நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம்.
சுத்தான்னம் எனப்படும் சுடுசோற்றை சுமந்து வரும் அன்னக்காவடி ஆசிரமம் சென்றபின் கோரக்கர் சித்தருக்கு இரவு பூஜை நடைபெறுகிறது. அப்போது நகரா ஒலிக்கப்படுகிறது. அதை கேட்ட பின்பே ஊர் மக்கள் தங்கள் இல்லங்களில் இரவு உணவு உண்ணுகின்றனர். இந்த இரவு உணவை உண்ணும் வாய்ப்பு பெற்றவர்கள் பாக்கியசாலிகள் என்கின்றனர். இதை உணவாக மட்டுமின்றி பல நோய்களை தீர்க்கும் மருந்தாகவும் நம்பி வருகின்றனர்.
வியாழக்கிழமை காலையிலே பால் காவடி என்று காலையிலே போவோம். இதில் ஒரு காவடி ரெண்டு தெருவுக்கும் போவோம். அதில் அரிசி வாங்கி கொண்டு வருவார்கள். அந்த அரிசியும் நாங்கள் அன்னதானத்திலே சேர்த்துக்கொள்வோம். அதுக்கு பேர் பால் காவடி. வியாழக்கிழமை என்று காலையில் செல்லும். பண்டிகை நாட்களில் இரவு அன்னக்காவடி போகாது. மாலை நேரத்தில் அன்னக்காவடி ரெண்டு சைடும் ரெண்டு பக்கமும் செல்லும்.
கோரக்கர் அறக்கட்டளை சார்பில் பள்ளிக்கூடமும் நடத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. கோரக்கர் ஆலயத்திற்கு வந்து என்ன வேண்டிக் கொண்டாலும் அது அப்படியே நடப்பதாக மக்களிடம் நம்பிக்கை இருக்கிறது. இன்றைய காலத்தில் தீராத நோய்களும் குழந்தையின்மையும் மக்களை வெகுவாக பாதித்து வருகிறது. அவர்கள் கோரக்கர் ஆலயத்திற்கு வரும்போது மகிழ்ச்சியோடு திரும்பிச் செல்வதைக் காணலாம் என்கிறார் கிருஷ்ணன்.
அம்மையார் இங்கே கேன்சர் என்று வேண்டிக் கொண்டு வந்து ஆப்ரேஷனுக்கு டாக்டரு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காரு, வந்திருக்காரு. உடனே இங்கே வந்து வேண்டிக்கிட்டு யாரோ ஒரு சாமியார் சொன்ன காரணத்தினால் ஐயா கிட்ட வந்து வேண்டுறதுக்கு வந்தாங்க. வரவங்க இங்கே உள்ள சந்தனத்தை நாங்கள் அரைச்ச சந்தனத்தை நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லுவோம். இது அந்த சந்தனத்தை கொடுத்துக்கோம். சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு அங்கே அப்பாயின்மெண்ட்டுக்கு போயிருக்காங்க. அப்போ டெஸ்ட்டு பண்ணும் பொழுது, இல்லைம்மா நாங்கள் டெஸ்டிங்கில் வந்து வந்தது ஒன்றா இருக்குது, இப்போ உள்ளது ஒன்றா இருக்குது, உங்களுக்கு கேன்சர் இல்லைம்மா, நீங்கள் வந்து நார்மலாக தான் இருக்கிறீங்க, மெடிசனில் சரி பண்ணிடலாம் காலப்போக்கில் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அறுவை சிகிச்சை செய்யவில்லை. அதே அம்மையார் வந்து இதை சொன்னார்கள், இங்கேருந்து சந்தனம் வாங்கி சாப்பிட்டேன், அது வந்து சரியாகி எனக்கு அறுவை சிகிச்சை இல்லாமல் முடிந்து விட்டது என்று சொன்னார்கள். இந்த மாதிரி பல நிகழ்ச்சிகளை நடந்ததுக்கு பிறகு வந்து நிர்வாகத்திடம் சொன்ன பிறகு எங்களுக்கு செய்திகள் தெரியும்.
கோரக்கர் சன்னதிக்கு வெளியே ஆசிரமத்துக்கு இடது பக்கம் நந்தவன பின்னணியில் பெரிய வளாகத்தில் உள்ளொளி உணர்வு மையம் என்னும் தியான மண்டபம் அமைந்திருக்கிறது. இங்கு ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கானோர் அமர்ந்து தியானம் செய்யும் வசதி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. எப்போதும் திறந்திருக்கும் ஆசிரமத்தில் பகல் முழுதும் பக்தர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். இரவுகளில் ஆசிரமத்தில் தங்கி வழிபடுகின்றனர். பௌர்ணமி நாள்களில் கூட்டம் பன்மடங்காகிறது.
பௌர்ணமி நாட்களில் ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த வளாகத்தில் படுத்து கிடப்பார்கள் இரவு முழுவதும். வியாழக்கிழமையும் வந்து வேண்டுதல் கருதி படுத்திருப்பார்கள், வேண்டிக் கொண்டு செல்கிறார்கள், அவருக்கு நடக்குது. ஆகவே கூட்டம் பெருத்து கொண்டு போகிறது. அதை வைத்தே நாங்கள் கண்டுபிடிக்க முடியுது ஐயா வந்து மக்களுடைய கேட்பது நடக்குது என்பது நாங்கள் உறுதி செய்து கொள்ள முடிகிறது.
கோரக்கர் சன்னதியில் சாதி சமய வேறுபாடுகளுக்கு இடமே இல்லை. இங்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். சில கொடியவர்கள் கூறுவது போல உயர்வு தாழ்வு என இங்கே எதுவும் கிடையாது.
இந்த ஆசிரமத்தை பொறுத்தவரையில் சாதி சமயம் வேறுபாடு எதுவுமே கிடையாது, எல்லோரும் சமம் என்ற கொள்கையின் அடிப்படையிலே தான் இந்த ஆசிரம பணிகள் நடந்து கொண்டு வருகிறது. siddhargal பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள், அவர்களுக்கு சாதியும் கிடையாது, சமயமும் கிடையாது. ஏன்னா அவருடைய கொள்கையை பின்பற்றி தான் இந்த ஆசிரமம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. என் பார்த்திருப்பீர்கள், இஸ்லாமியர் உட்கார்ந்திருந்தார்கள். இந்த மாதிரி நாங்கள் யார் வந்தாலும் நிர்வாகம் சமமாகத்தான் கருதுவோம்.
கோரக்கர் சந்திரரேகை, கோரக்கர் நாமநாசத் திறவுகோல், கோரக்கர் ரஷிமேகலை, கோரக்கர் முத்தாரம், கோரக்கர் மலைவாக்கம், கோரக்கர் கர்ப்பம், கோரக்கர் முக்தி நெறி, கோரக்கர் அட்டகர்மம், கோரக்கர் சூத்திரம், கோரக்கர் வசார சூத்திரம், கோரக்கர் மூலிகை, கோரக்கர் கர்ப்பசூத்திரம், கோரக்கர் பிரம்மஞானம், கோரக்கர் தண்டகம் ஆகிய நூல்களை இயற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் அவர் எழுதியதாகச் சொல்லப்படும் பல செய்யுள்கள் சுவடி வடிவிலேயே அழிந்துவிட்டன.
கோரக்கர் ஒரு மென்மையானவர், அதிகமான நூல்களை எழுதியுள்ளார். சந்திரரேகை, நமநாச திறக்கோள், மலைவாகடம், முத்தாரம் போன்ற பல நூல்களை எழுதியுள்ளார். யோகம், நாணம், மருத்துவம் போன்ற நூல்களை எழுதியிருக்கிறார். மற்ற siddhargal எல்லாம் தன்னுடைய வைத்திய முறைகளையோ அல்லது தான் எழுதிய நூல்களினுடைய குறிப்புகளையோ மற்றவர்களுக்கு செல்லக்கூடாது என்ற நோக்கத்தில் உள்ளவர்கள்.
அவர்கள் நமது நாட்டு மருத்துவர்கள் சிலரை பார்ப்போம், அவர்கள் பிறருக்கு சொல்ல மாட்டார்கள் தன்னுடைய வைத்திய முறையை. அந்த மாதிரி ரகசியமாக வைத்துக் கொள்வார்கள். அதே மாதிரி தான் அந்த காலத்திலையும் சித்தர்கள் வந்து ரகசியமாக வைத்திருந்தார்கள். அது சங்கீத குறிக்களில் எழுதி வைப்பார்கள் நூல்களை. ஆனால் கோரக்கர் தான் அவ்வாறு இருக்கக்கூடாது, நாம் கண்டுபிடித்த வைத்திய முறைகளையும் ஞான முறைகளையும் யோக முறைகளும் மக்களுக்கு சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் பல நூல்களை எழுதியுள்ளார்.
கோரக்கர் ஆலயத்திற்கு அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், நடிகர்கள் என்று பல்வேறு தரப்பினரும் வந்து செல்கிறார்கள். இசையமைப்பாளர் இளையராஜா அடிக்கடி இங்கே வந்து செல்கிறார். அதேபோல ட்ரம்ஸ் சிவமணி வந்திருக்கிறார். மொத்தத்தில் வடக்கு பொய்கை நல்லூரில் இருக்கும் கோரக்கர் ஆலயத்திற்குச் சென்றால் மாற்றம் வருவது நிச்சயம் என்பதால் நாமும் கோரக்கர் ஆலயத்தை தரிசித்து வருவோம். கோரக்கர் ஆலயமானது நாகப்பட்டினம் நகரத்தில் இருந்து வேளாங்கண்ணி செல்லும் வழியில் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. தொடர்ச்சியாக பேருந்து வசதி இருக்கிறது. கோரக்கரை தரிசிக்கும் போது அருகே நாகூரில் இருக்கும் காங்கேயம் சாமிகளையும் தரிசித்து வரலாம். Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
திருக்குறள் என்பது எந்த இனத்திற்கும் எந்த மொழிக்கும் எந்த சமுதாயத்தினருக்கும் உரியதல்ல, அது எல்லாருக்கும் பொது. அது போலத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்ற நூலும் இன்று நடக்கக்கூடிய எல்லா சமுதாய குளறுபடிகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் தீர்வாக இந்த நூல் அமையும்.
நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.